வராக அவதாரம் என்பது விஷ்ணுவின் தசாவதாரங்களில் மூன்றாவது அவதாரமாகும். இந்த அவதாரத்தில் மகாவிஷ்ணு ஒரு பெரிய கலையாடா பன்னி உருவெடுச்சு பூமியை பாதுகாக்க வந்தார். ஒரு முறை அசுரர்களின் தலைவன் ஹிரண்யாக்ஷன் தனது பெரும் தவத்தின் மூலம் பிரமா தேவனிடமிருந்து பல வரங்களை பெற்றார். இந்த வரங்கள் காரணமாக அவனை எந்த தேவர்களாலும் சாய்ச்ச முடியாது. இந்த அகந்தையில் அவன் மூழ்கி பூமியை கடலின் அடித்தளத்துக்கு இழுத்து சென்று மறைத்து விட்டான். இந்த சூழ்நிலையை சமாளிக்க மகாவிஷ்ணு ஒரு பெரிய பன்றியாக வராகம் அவதரித்தார். பெரும் வேகம் கொண்டவர அவதாரம் சமுத்திரத்தை கடந்து சென்று தனது கூர்மையான தந்தங்களால் பூமியை உயர்ச்சி மீட்டார். ஹிரண்யாக்ஷன் விஷ்ணுவை எதிர்த்து போர் புரிந்தார். கடுமையான போராட்டத்தில் இறுதியில் வராக அவதாரம் ஹிரண்யாக்ஷனை கொன்று பூமியை மீட்டார். பின்னர் பூமியை தனது தந்தங்களில் தூக்கி மீண்டும் அதன் இயல்பான இடத்துக்கு நிலைப்படுத்தினார். இந்த வராக அவதாரம் பூமியை பாதுகாக்கும் விஷ்ணுவின் கருணை மற்றும் சக்தியின் அடையாளமா கருதப்படுது.